வணக்கம் ராயான.
வணக்கம் Mullai Jasi.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நீண்ட காலம் சந்திச்சு எப்படி என்ன மாதிரி
ஆமாம், என்னுடைய பார்வையாளருக்கு இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் முல்லை ஜெசியுடன் மிகவும் கொஞ்சம் மிச்ச நாளைக்கு பாருங்க
மிச்ச நாளே இன்றைக்கு ஒரு நிறைய கார்கள் வந்திருக்குது. என்ன மாதிரி என்ன விலையில போகுது, அதே நேரம் முக்கியமா இப்ப அந்த வாகன இறக்குமதி சம்பந்தமான கார்கள் போகுது, என்ன மாதிரி அது?
Mullai Jasi அவர்களே. ஸோ அப்படின்னா அது பெரிய ஒரு வித்தியாசம் இருக்காது. ஆனால் நிச்சயமாக வந்து வாகனங்கள் வந்து புதிய வாகனங்கள் 1.5 கோடி ரூபா 2 கோடி ரூபா போன வாகனங்கள் விலை குறையும். ஆனால் எங்களை மாதிரிக்கு குட்டி வியாபாரிகள், சின்ன நாங்கள்லாம் வந்து 30 லட்சத்துக்கு கீழே 50 லட்சத்துக்கு கீழே செய்கிற வியாபாரிகள், எங்களை மாதிரி வியாபாரிகள் இருந்தால் எங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு வராது அப்படின்றது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சரி, ஓகே. நாங்கள் இப்ப நீண்ட நேரம் கதைக்காமல் ஒவ்வொரு கார்களும் என்ன மாதிரி என்ன விலையில போகுது, என்ன மாதிரி கண்டிஷன்கள், இந்த நாடு என்ன மாதிரி விஷயங்கள்ன்றதை நாங்கள் முற்றுமுழுதாக பார்ப்போம். அந்த விஷயத்தான் பார்வையாளர் வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பார். இந்த கார்னு சொன்னா இந்த கார் என்ன விலை இத்தனை ஆண்டு வந்தது, என்ன டீட்டெயில்ஸ் சொன்னா நீங்க வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இது என்ன கார், என்ன நம்பர்? 301-301-4221. இது என்ன மாடல், எந்த கம்பெனி, என்ன மாதிரி?
இது வந்து நிசான் கம்பெனி, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இது வந்து ஜப்பான் நாட்டை சேர்ந்தது. பேர் வந்து நிசான் பிசியா அப்படின்ற கார்.
பிசியா.
இந்த கார் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கை கொடுக்கக்கூடிய கார். லேடிஸுக்கு கூட ஓடலாம். இந்த கார் வந்து கொஞ்சம் சரியாக ஸ்டைலாக இருக்கும்.
அப்ப இந்த காருக்கு இப்போ டிமாண்ட் இருக்கா என்ன மாதிரி?
ஆமாங்க, இந்த கார்கள் வந்து கொஞ்சம் ரேர்னா வந்து கார்கள் வந்து வச்சிருக்கோம், கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து ஸ்டைலிஷ் கார், விலையும் வந்து நார்மல் விலையை போகிறனால இப்போ நம்மெல்லாம் வந்து நார்மல் ப்ரெசன்ட் மார்க்கெட் எங்கே கொழும்பு மார்க்கெட் என்ன விலை போகுதோ அதே விலை தான் கொடுப்போங்க.
ஓ, அதை விட முக்கியமா ஜப்பான் காருக்குன்ற ஒரு மார்க்கெட் இருக்கு தானே. இப்ப இந்தியன் விட
ஆமாங்க, ஜப்பான் காரு. ஆமாம் Mullai Jasi. இந்த காரு வந்து கொஞ்சம்
ஒரு இன்டீரியர்ல பாப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
பாருங்க,
எப்படி இது ஓட்டோ கியரா?
ஆட்டோ கியர், ஃப்ரேம் லெஸ் frame இருக்காது. மற்ற கார்களுக்கு வருகின்ற ஃப்ரேம் இருக்காது.
ஃப்ரேம் இல்லை இது.
இப்போ நார்மலாக இந்த காரில் பியூட்டி என்னென்னா, இந்த காரை திறந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சுற்றி வர ஃப்ரேம் இருக்குங்க. இந்த காரை பாருங்க.
இந்த காருக்கு ஃப்ரேம் இருக்கு அப்படியே ஃபுல்லா.
ஆமாம், இப்போ இதை வந்து கீழே இறக்கும் போது வந்து இப்போ நார்மலாக வந்து எல்லா கார்லேயும் இருக்கிற வந்து ஒரு லுக், நார்மல் லுக் தான் இருக்கும். இப்போ நம்ம இறக்கணுமா, அந்த இறக்கிறோம், கிளாஸ் இறக்குனா இங்கே பாருங்க, கிளாஸ் இறக்கி நான் அப்படி நிற்கிறேன். இந்த காரில் உள்ள லுக்கையும் இந்த காரில் இருக்கிற லுக்கையும் பார்த்தீங்கன்னா இது வந்து வித்தியாசமாக இருக்காண்ணா.
அந்த கார்ல நிக்கல.
ஸோ வித்தியாசமான கார்கள் வாங்குற விருப்பப்படி பார்வையாளர்கள் இருந்தால் என்னுடைய வாடிக்கையாளர் இருந்தால் வாங்க, வந்து பாருங்க. இது விற்கிற விலையே முழு விலையே 32 லட்சம் தான் சொல்கிறேன் முல்லை ஜெசி.
32 லட்சம் நான் சொல்றேன் இல்லை. அப்ப லீஸ் அமௌண்ட் என்ன மாதிரி எவ்வளவு எடுத்துக்கொள்ளு?
இது 12 லட்சம் ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாங்க,
12 லட்சம் லீஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
எடுக்கலாம்.
அப்ப ஒரு கையுக்கு ஒரு 20 லட்சம் கிடத்தா காணுமா?
ஆமாங்க, கையில் 20 வந்தால் இந்த காரை கொண்டு போகலாம்.
கையில 20 வந்தா கார் எடுத்து கொண்டு போகலாம். அப்ப உங்கள்ட்ட வந்து இந்த கார் மட்டும்தான் நிக்குதா அல்லது வேற வேற கார் நிக்குதா என்ன மாதிரி?
கார்கள் கொஞ்சம் ஒன்று ரெண்டு நிற்கிது பாருங்க.
ஓ, அதே மாதிரி இங்கால வந்து நிக்குது KH petrol வாகனம், என்ன மாதிரி இது?
இந்த காரை கொடுத்துட்டோங்க, இந்த கார் போயிடுச்சு. இந்த கார் ஆமாம், இது நாங்கள் 28 ரூபா ஆரம்ப விலை போட்டிருந்தோம்.
சோல்ட் ஆயிடு. என்ன விலைக்கு சோல்ட் ஆயினது?
நம்ம கொடுத்தது வந்து 26 6 ரூபாய்க்கு விற்றோம், போயிடுச்சு.
Okay okay okay. அதே மாதிரி தம்பி எங்களுக்கு இந்த கார்கள் வேணாம். எங்களுக்கு டேஷ் நம்பர் கார், பழைய மாடல் கார், எங்களை ஐயா ஒரு ஆள் அந்த நாட்கள் அப்படி இப்படி நாட்களுக்கு கேட்கிறாங்களுக்கு
ஆமாங்க, அந்த இருக்குது நிசான் மார்ச்சில் கார் இருக்குது. முழு விலையுமே வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு தரலாம். 16 ரூபா தான் சொல்கிறோம். முழு விலை மொத்த விலையே 9 லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
16 ரூபா தான் மொத்தம் இல்லையா? 9 லீஸ் எடுக்கலாம்டா, ஒரு 7 லட்சம் இருந்தா காணும் என்ன.
ஆமாங்க, அந்த கார் இருக்குது. அதே மாதிரி நேற்று வந்த கார் இருக்குது, அதையும் பார்ப்போம்.
ஓகே, இந்த மாதிரி என்ன சிஸ்டம் எப்படி இயங்குது?
இது வந்து இலங்கை தயாரிப்பு மைக்ரோ MX7ன்றது எல்லாருக்கும் தெரியும். MX7 நல்லா மார்க்கெட்டான மாடல். MX7 சின்ன மாடல் கார். ஸோ இது 2019 2019 பிராண்ட் நியூ கார். இது முழு விலையும் 18 லட்சம் ரூபா. ஆனால் இது விலை குறைக்க மாட்டோம். முழு விலையும் 18 லட்சம். ஆட்டோமேட்டிக். கொஞ்சம் இதுவும் அழகான கார். உங்களுக்கு இன்டீரியர்லாம் வாங்க பார்ப்போம்.
ஓகே ஓகே, இன்டீரியர் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. கொஞ்சம் வித்தியாசமா இருக்கேனே இன்டீரியர்.
ஆமாங்க, இன்டீரியர் வந்து நார்மலாக இருக்குது.
இந்த இன்டீரியர் வளங்களா இருக்கட்டும், சீட் வளங்கள், உள் வளங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கு ஒரு அழகான கார் என்ன பசா.
அதே மாதிரி பின்னுக்கு ஒருக்கா காட்டுங்க,
இந்த பெயிண்டிங் வளங்கள், பொடி வளம் எல்லாமே ஒரு சில வளங்களோட நிற்கிறேன்.
நல்லா இருக்குங்க, ஒரிஜினலாக இருக்குங்க கார்.
இது எத்தனையாம் ஆண்டு பதிவு பசா?
2019 வேன்.
2019.
ஆமாம்,
ஓகே ஓகே. வந்து முக்கியமா இந்த இதுக்கு என்ன பேர் பசா?
பஜாஜ் கியூட் அப்படின்றது த்ரீ வீல் கார் அப்படின்னுவீங்க.
பஜாஜ் கியூட்ன்றது.
ஸோ அந்த காருக்கு 19 விலை. அதே மாதிரி ஒரு வாங்க கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிப்போம்.
இது என்ன விஷயம்?
அப்போ ஒரு மோட்டார் சைக்கிள் ஆட்டோ ஒன்று இருக்குது. அது முழு விலையும் வந்து 7 ரூபாய்க்கு தரலாம் இந்த கார்.
இது ஏசி
ஆமாம், அதே மாதிரி ஒரு 11 ஸ்ரீ கார் இருக்குது. அது 7 லட்ச ரூபா விலை. வாங்க, 7 லட்ச ரூபா.
மொத்த வெளியே 7 லட்சமா? ஓகே ஓகே, அப்ப எல்லாம் வந்து மலிவா தான் இருக்கு.
முல்லை ஜெஸ்ஸி இந்த இருக்குது. ஒரு
இது ஆட்டோ என்ன மாதிரி? இது பான் ஆட்டோவா?
இது பான். ஆமாங்க, அது வந்து முழு விலையும் வந்து 6 ரூபாய்க்கு தரலாம். கொஞ்சம் விலையை
அப்புறம் பேக்கரி வச்சுக்கிறாங்களுக்கு இந்த ஆட்டோ ஒரு முக்கியமா இருக்கு வேணா.
ஆமாம், 6 லட்சம் விலையை குறைச்சி தரலாம்.
இது மொத்த விலையே 6 லட்சம் தான். ஓகே ஓகே, பாட்டு காய்ச்சி பேசி வெட்டி தரலாம்.
அதே மாதிரி வாங்க, ஒரு
இங்கால ஒரு ஜேசிபி சிஸ்டம் ஒன்று நிக்குது, என்ன மாதிரி இது?
இது வந்து டொயோட்டா FD35 அப்படின்ற ஒரு ஜேசிபி மாதிரி சின்ன மண் அவங்களுக்கு சரி வரும்.
ஓகே ஓகே,
மண் சல்லி இருக்கிறவங்க சரி. இது முழு விலையும் 17 லட்ச ரூபா. வாங்க, விலையை குறைக்கலாம்.
என்ன மாதிரி இது? இசுசு
இது 14 அடி ஃபைபர் பாடி இசுசு NKR மூஞ்சி 4BE1 சின்ன பம்ப் வந்தது. 16 டயரும் புதிய டயர்களை கொண்ட முழு விலையுமே வந்து 17 லட்ச ரூபா தான் சொல்கிறோம். சாரி, மன்னிக்கணும், வெட்டுங்க இதை சொல்கிறாரு. அதே மாதிரி வாங்க, இது டவுனேஸ் வேன் ஒன்று இருக்குது. நோஹா CR42.
Noah என்ன
ஆமாம், 3C ஒரு வண்டி, ஆட்டோ கியர் இருக்குது சிஸ்டர் கொண்ட.
ஆட்டோ கியர் சிஸ்டத்தை கொண்டது.
ஸோ 7 சீட்டர். இதுக்கு வந்து முழு விலையும் 77 லட்ச ரூபா தான் சொல்கிறோம்.
இதுக்கு என்ன 77 சொல்றீங்க, நீ நேர வரைக்கும் பார்த்து காய்ச்சி பேசி வெட்டுறானே விட
ஆமாங்க, விலையை பேசி குறைக்கலாங்க.
கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி பார்த்து காய்ச்சி காய்ச்சி குறைச்சி.
அதே மாதிரி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டொயோட்டா கொரோலா 65-110 கார் ஒன்று இருக்குது, வந்து ஆட்டோமேட்டிக். இது முழு விலையும் நாங்கள் 35 லட்ச ரூபா சொல்கிறோம். விலையை குறைக்கலாம். 22 லட்ச ரூபா, 23 லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாம். கையில் வந்து ஒரு 12 ரூபா இருந்தால் கூட காரை கொண்டு போயிடலாம். அது டொயோட்டா கொரோலான்றது எப்பயும் மார்க்கெட்டானது. வாங்க, இங்கிட்ட வாங்க. Mullai Jasi சுசுகி ஷிஃப்ட் ஜப்பான்ட.
அங்கால ஒரு கார் நீங்க என்ன சிஸ்டம் அது?
இது என்ன மாதிரி எப்படி கார், என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஆரம்ப விலை 53 ரூபா தான் சொல்கிறோம். இன்னும் விலையை குறைச்சி தரலாம் வாங்க. சில்வர் கலர், அழகான கலர், ஜப்பான் கார்.
ஓகே, இங்க லைப்ரரி கேட்கிறாங்க கூட. இதுக்கு என்ன மாதிரி இது எவ்ரி?
இது சுசுகி எவ்ரி இல்லைங்க, சுசுகி ஷிஃப்ட் எவ்ரி ஒன்று வந்திருக்கு.
ஓ, இங்க ஒன்று நிக்குது. எவ்ரி எவ்ரி
ஆமாம், சுசுகி எவ்ரி. இதை பிடிச்சிட்டு பார்ப்போம். Mullai Jasi அவர்களே,
சரியா?
ஒரு சுசுகி எவ்ரி 2015 மாடல் வந்திருக்கின்றது. இதுக்கு வந்து முழு விலையை நாங்கள் 72 ரூபா சொல்கிறோங்க. விலையை பேசி தீர்மானிக்கலாம் வாங்க, அதை குறைக்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, Mullai Jasi எங்களுக்கு ஜிப் ஒன்று வேணும், விலை குறைவான ஜிப் ஒன்று அப்படின்னா வந்து ஆமாம், இந்த மாதிரி சின்ன குட்டி ஜிப்.
ஓ, ஜிப் ஒன்று வேணும்னு சொல்லி.
இது வந்து நோ மேட் அப்படின்றது.
ஓகே, ஆஹா
இது முழு விலையும் வந்து நாங்கள் வந்து 31 ரூபா தான் Mullai Jasi.
Okay okay. இனி நேர வரைக்கும் காய்ச்சி பேசி குறைக்கலானே.
ஆமாம், அதே மாதிரி ஒரு ஜப்பான் கார் ஒன்று இருக்கின்றது, அந்த இருக்குது. ஒரு முழு விலையுமே ஜப்பான் 19, ஜப்பான் கார் தான் 19.
ஒரு ஜப்பான் கார்.
அது முழு 19 கேஷ் முழு விலையுமே நாங்கள் 20 லட்சம் தான் சொல்கிறோம். வாங்க, விலையை குறைக்கலாங்க.
ஓகே பாஸா, இப்போ எல்லா கார்களையும் பார்த்துருக்கோம். உங்களுக்கு தேவையான எதுவும் கார்கள் இருக்குன்னு சொன்னா கால் பண்ணி கதைங்க, புக்கிங் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அப்ப இன்னும் ஒரு
ஆமாம், அப்போ Mullai Jasi மீண்டும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு Mullai Jasi வந்திருக்கிறார். பார்வையில் Mullai Jasiக்கு ஒரு லைக்கை கமெண்ட்டை போடுங்க. ஸோ மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கின்ற வரை, புதிய காணொலி சந்திக்கின்ற வரை, S.S.Car Sale.
நன்றி. Sir.
By.